புலிகள் வந்து தீவிரமாக இருந்தது உண்மைதாங்க. எல்லாத்தையும் கொண்டுவிட்டாருல்ல. உங்களுக்குள்ளார பகை இருந்ததுன்னா எப்படி நடக்குங்கிறது தானே கலைஞர் கேட்ட கேள்வி. அந்த கேள்வி நியாயமான கேள்வி தானே. விடுதலை புலிகளுக்கு வந்து ஒரு நிலத்தை எல்லாம் கொடு தன்னுடைய நிலத்தை கொடுத்து அந்த இடத்துல வந்து ப- பயிற்சிகள்லாம் எடுக்கிறதுக்கு கரூர் பக்கத்தில் வாங்கல்ங்கிற இடத்துல இடத்த கொடுத்துருந்தார். அதை கொடுத்த ஒரு பேர் வந்து மோகன். அவர் ஒரு டாக்டர். அவர் வந்து ஒரு நாள் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது, காந்தா, இந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் நான் தான் இடம் கொடுத்துருக்கேன், என்னுடைய நிலத்துல தான் இருக்காங்க அப்படின்னு எல்லாம் தகவலாம் சொன்னார். பிரபாகர்கிட்ட பேசும்போது ஆமாம் ஆமாம் டாக்டர் எனக்கு அவர் தான் கொடுத்துருக்காருங்கிற தகவல் என்கிட்ட சொல்லியிருந்தார். அப்போ தான் எனக்கு வந்து எச்சரிக்கை கொடுத்தாங்க. கூட இருக்கவங்களெல்லாம் அவங்க இது பண்ணிட்டு வராங்க, என்னைக்கு நீன்னு தெரியாதுன்ட்டாங்க. ஆனால் அதுக்குள்ளார சில கா பல காரணங்களால் அந்த குரூப்பே அப்படியே திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டாங்க. அதனால் இதெல்லாம் வந்து நடந்தது. இதெல்லாம் வந்து கூட இருந்து இருந்து எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அதை வச்சுட்டு விளம்பரப்படுத்தி நல்ல கோடீஸ்வர வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு கூட்டம் தான் கல கலைஞர் துரோகம் பண்ணார், கலைஞர் துரோகம், கலைஞருடைய ஆட்சியை கலைச்சது அதுக்காக தான் கலைச்சாங்க. ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருக்கிறாருங்கிற ஒரே காரணத்தினால தான் ஆட்சியை கலைச்சாங்க.